இந்த வீடியோல ரெசில்மேனியா 41ல Bron Breakker, Finn Balor, Penta and Dominik Mysterio மேட்சை பத்தி தான் பார்க்க போறோம். For Intercontinental Championship one of the best match of WrestleMania. யாருன்னா இந்த மேட்சை பார்க்கலன்னா பார்த்துட்டு வாங்க. நம்ம இந்த மேட்ச்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத ஷார்ட்டா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குறவங்க எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் ஹேட்ஸ் ஆஃப் இந்த நாலு பேருக்குமே. மேட்சை செம்மையா கொண்டு போனாங்க. அண்ட் இந்த மேட்சை பார்க்கும்போது தான் ரெசில்மேனியாக்கான வைபியே தந்துச்சு. ஸோ அதனால இவங்களுக்கு நம்மளோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இந்த மேட்சோட சூப்பர் ஸ்டார் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான். என்னமா ஃபைட் பண்றாருங்க, எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டாருன்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ். மத்தவங்களுக்கும் ஈக்குவலான ஸ்டேஜ் ஸ்பேஸ் கொடுத்தாங்க. எல்லாருமே நல்லாவே ஃபைட் பண்ணாங்க. அண்ட் WWE நல்லாவே இந்த மேட்சை கிரியேட் பண்ணியிருந்தாங்க. பென்டா எப்பவும் போல மேட்ச் பண்ற மாதிரி தான் ஃபைட் பண்ணாரு. பிரான் பிரேக்கர் டாமினிக்கு ஒரு ஸ்பியர் போட்டிருப்பாரு பாருங்க ஸ்டேஜோட சென்டர்ல. டேய் அவன் செத்துட்டான்டா, அந்த டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அண்ட் கார்லிட்டோ வந்து ஃபின்னுக்கு ஹெல்ப் பண்ண வந்தாரா இல்ல டாமினிக்கு ஹெல்ப் பண்ண வந்தாரான்னு தெரியல, வந்து சூப்பர் ஸ்பியர் வாங்கிட்டு போயிருப்பாரு. அதுவும் கமெண்ட்ரி டேபிள்ல பயங்கரமா இருந்துச்சு. அண்ட் அங்கதான் இந்த டைட்டிலுக்கான கடைசி மூமெண்டே ஸ்டார்ட் ஆச்சு. டாமினிக் ஃபைட் பண்ணிட்டு இருக்கும் போதோ இதுக்கு முன்னாடி டாமினிக் தெரியாம பின்ன ரோப்ல தள்ளி விட்டுருப்பார்ல, அதை திருப்பி டாமினிக்கு பண்ணிருப்பாரு ஃபின் பேலர். பிரான் பிரேக்கருக்கு பினிஷர் போட்டு பின் பண்ணும் போதோ டாமினிக் ஃப்ராக் ஸ்பிளாஷ் போட்டு ஃபின் பேலரை பின் பண்ணி வின் பண்ணிருப்பாரு. நான் பென்டா வின் பண்ணுவாருன்னு நினைச்சேன். ஆனா டாமினிக் வின் பண்ணது கூட நல்லா தான் இருந்துச்சு. அண்ட் அவர் தான் ஃபியூச்சர் ஆஃப் the WWE, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஆடியன்ஸ் சைட்ல இருந்து நிறைய பேரை டாமினிக் ஹேட் பண்ணாலும் இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு செம்ம ஹாப்பி எல்லாருக்குமே. And Dominik deserves the moment. And நல்லாவே ஃபைட் பண்ணாரு. அவருக்கு கொடுத்தது நல்ல ஒரு டிசிஷன் தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கப்புறம் எப்படி டாமினிக்கோட கேரக்டர் போகுதுன்னு பார்ப்போம் ஆடியன்ஸ் சைட்ல. அண்ட் உங்களுக்கு இந்த மேட்ச் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். அண்ட் முக்கியமா எல்லாருமே மைண்டையும் ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. பாய்.